ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம், அதில் நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்திலிருந்து பார்க்க போகிறோம். இந்த பதினெட்டாவது அத்தியாயமே சந்நியாச யோகம். அப்படின்னா எல்லா விதமான பற்றுதல்களையும் துறந்து விடக்கூடிய ஒரு ஒரு யோகம். பகவத்கீதை அழகா சொல்லுது என்னன்னா, மனிதனுக்கு மனிதனின் மனதில் வலி வர்றது, வலிக்கக்கூடியது எந்த அளவுக்கு ஒருவனுக்கு பற்றுதல், அட்டாச்மெண்ட் எந்த அளவுக்கு நமக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வலிக்கும். இந்த ஆன்மீகத்துல ஒரு பாதை என்னன்னா எல்லாமே நம்ம துறப்பது. அது அவ்வளவு எளிது கிடையாது. ஒன்று, ஆரம்பத்திலிருந்து வேண்டாம் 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 என்று சொல்லி மாறிப்போவது. இனி ஒன்று, எல்லாமே கிருஷ்ணருடைய சேவையில உபயோகம் பண்ணி மெதுவா அந்த அட்டாச்மெண்ட்ல இருந்து மாறுவது.
கிருஷ்ண பக்தியில ரூப கோஸ்வாமி இந்த இரண்டாவது பாதையை தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஒன்று, நம்ம எதுவுமே வேண்டான்னு துறப்பது. ரெண்டாவது, இருப்பதை பகவானின் சேவையில உபயோகம் பண்ணி உபயோகம் பண்ணி மெதுவா அந்த ஆசையை குறைப்பது. இப்ப சில நேரத்துலலாம் நமக்கு மனதுல ஒரு வருத்தம் வரும்போது, நான் வந்து இனி உன் கூட பேச மாட்டேன், நான் வந்து உங்க வீட்டுக்கு வரமாட்டேன், நான் வந்து இனி உன் கையால சாப்பிட மாட்டேன், இப்படியெல்லாம் சில முடிவுகள் எடுத்துருவாங்க. அது உண்மையான முடிவு கிடையாது. அந்த நேரத்துல வர்ற கோபத்தினால எடுக்கக்கூடிய சில துறவு துறவரம். அது என்ன பண்ணும், நம்ம மனசுல அப்புறம் அந்த நேரம் போனதுக்கு அப்புறம் அந்த நம்மளை வந்து ரொம்ப அது வந்து மன உளைச்சல் உண்டாக்கும். நிறைய பேர் கலிகாலத்துல அப்படிதான். கோபம் வந்த உடனே இனி நான் இப்படி வே வரமாட்டேன், அங்க வரமாட்டேன், இதை உங்க கூட பேச மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், அதெல்லாம் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் போய் பேசணும்னு மனசு சொல்லும், ஆனா நம்ம போக முடியாது, ஏன்னா சண்டை போட்டுட்டோம். இந்த வைராக்கியத்துக்கு மயான வைராக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, இந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த கதை படிச்சிருப்போம். ஒரு குள்ளநரி போய் திராட்சை தோட்டத்துல போய் திராட்சை சாப்பிட முயற்சி செஞ்சுதான். இந்த திராட்சை முந்திரி பழம்லாம் இந்த மேல தொங்கிட்டு இருக்கும். இந்த குள்ளநரி குதிச்சு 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 கிடைக்காம போகும்போது கடைசியில சொல்லிரும், இந்த திராட்சை பூரா புளிப்பு அப்படின்ட்டு போயிரும். ஏன்னா அதுக்கு கிடைக்காது. இந்த வைராக்கியம் ஆன்மீகத்துக்கு நல்லது கிடையாது. இப்ப நம்ம இந்த வகுப்புலயே இப்ப பாருங்க, இவ்வளோ பேர் இருக்கிறோம். நம்மளே நிறைய சண்டை போட்டு திடீர்னு முடிவு எடுத்திருப்போம், இனி அவன் வீட்டுக்கு போக மாட்டேன், அவன் கூட பேச மாட்டேன், அப்படி இப்படின்னு. ம் இந்த வைராக்கியம் நமக்கு உதவி செய்யவே செய்யாது. ஆன்மீகத்துல இப்படியும் ஒரு பகுதி இருக்கு. மக்கள் வந்து ரொம்ப வலுக்கட்டாயமா நான் இதை சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன், இவங்க கூட பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன், அப்படி இப்படின்னு. ஆனா மனசு என்ன செய்யுமா, நம்ம எதை வேண்டாம் என்று சொல்றோமோ மனசு அதையவே நினைச்சுக்கிட்டு இருக்கும். யாரு நம்மளுடைய எதிரி? நம்மளையே இருபத்தி நாலு மணி நேரம் கோபத்துல மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவனும் ஒரு எதிரி. இப்போ கிருஷ்ணர் இருந்த பொழுது பக்தர்களும் கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
கம்சனும் கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு இருந்தார். கம்சன் வந்து பயத்தால கிருஷ்ணரையே இருபத்தி நாலு மணி நேரம் நினைச்சுக்கிட்டு இருந்தார். அவரும் ஸ்மரணை தான், ஆனா தவறான முறையில. இந்த தியாகம் தவறானது. கோபத்தால் வேண்டாம் என்று சொல்வது, வெறுப்பினால் வேண்டாம் என்று சொல்வது, சில நேரத்துல உண்டாகக்கூடிய மனதின் கசப்புனால் வேண்டாம் என்று சொல்வது, இதெல்லாம் உண்மையான துறவரமே கிடையாது. உண்மையான துறவரம் எப்படின்னா, எதுக்கு மேல நமக்கு நிறைய பற்றுதல் இருக்கோ அதை புரிந்து உணர்ந்து அந்த பற்றுதலை மாற்றி வைத்து விட்டு எனக்கு வேண்டாம் என்று சொல்வது. பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர்னுடைய பிரபுபாதருடைய ஆன்மீக குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர். அவர் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு நாளைக்கு அவர் தந்தையார் வீட்டில் நல்ல சுவையான மாம்பழம் வாங்கிட்டு வந்தார். இப்போ இந்த கிளாஸ்ல வந்து ஐநூறு பேர் இருக்கிறோம். மாம்பழம் பிடிக்காதவர்கள் யாராவது இருக்கீங்களா? எனக்கு மாம்பழம்னாலே பிடிக்காது, வெறுப்பு. யாராவது இருக்கீங்களா? யாருமே கிடையாது. எல்லாருக்குமே மாம்பழம் பிடிக்கும். அப்புறம் டயபெட்டிஸ் ஆனதுனால சாப்பிட முடியாது, அவ்வளவுதான். ஆனால் மாம்பழம் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்ப இந்த சின்ன குழந்தை பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ஓடி போய் அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்றார். உடனே அவர் தந்தையார் அந்த பையனை கூப்பிட்டுட்டு ரொம்ப அன்பா சொல்றாரு, அப்பா, நம்ம பகவானுக்கு படைக்காம எதையுமே சாப்பிடக்கூடாது. முதல்ல பகவானுக்கு படைத்து விட்டு நெய்வேத்தியம் செய்து விட்டு தான் நீ நீ சாப்பிட வேண்டும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்றார். அந்த பிள்ளை மனதுல ஒரு முடிவெடுக்குதான். அந்த குழந்தை பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் தன் இள வயதுல என்ன முடிவெடுக்கிறார்னா, நான் எவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டேன், பகவானுக்கு தராம நான் முதல்ல சாப்பிட்டுட்டனே, நான் என்னையே திருத்திக் கொள்ள வேண்டும், அதனால என் வாழ்க்கையில நீ நான் மாம்பழமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு முடிவெடுத்துதான். யாருமே அந்த குழந்தைய வலுக்கட்டாயப்படுத்தல, நீ இப்படி ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தல. அந்த குழந்தை தானாக ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு, இதுல அழகு வேடிக்கை என்னன்னா, வெளியே சொல்லவும் இல்லை. யாராவது மாம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்தா வேண்டாம் வேண்டாம். அப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு தெரிய வந்தது அந்த குழந்தை மாம்பழம் சாப்பிடாது. இப்ப நம்ம ஒரு தியாகம் பண்றோம்னு வைங்க, முதல்ல என்ன செய்வோம்? உலகத்தாருக்கு அதை தெரிவிப்போம். இன்னைக்கு ஏகாதசி நான் சாப்பிட மாட்டேன், நீ தெரிஞ்சுதா, உனக்கு தெரிஞ்சுதா நான் இன்னைக்கு ஏகாதசி பா விரதம் சாப்பிட மாட்டேன், ஆமா நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன், ஊர் பூரா சொல்லிடுவோம். உம் தியாகத்தை பறைசாற்றி விளம்பரம் செய்வது தியாகமே கிடையாது. அது உண்மையான தியாகமே கிடையாது. யாரையுமே தெரிவிக்காமல் அறிவிக்காமல் மனதளவில் அதை எடுக்கிறது. அந்த குழந்தை மாம்பழம் சாப்பிடாது. ராமாயணத்துல கூட அழகான கதை, லட்சுமணனின் கதை. பதினாலு வருடம் ராமபிரான் காட்டுக்கு போன பொழுது அழைக்காமல் கூடவே போனவர் லட்சுமணன். அண்ணன் வேண்டான் தான் சொன்னார், நீ வராதப்பா, நீ அயோத்தியாவுல இருந்து கொண்டு மற்றவர்கள் பணிவிடை செய்துவிடு, நீ என்னுடன் காட்டுக்கு வராதே அப்படின்னு சொன்னார். ஆனா லட்சுமணன் வலுக்கட்டாயமாக ராமருடன் போனார். இந்த இதுல என்ன அழகுன்னா, பதினாலு வருஷம் அவர் சாப்பிடவே இல்லையா லக்ஷ்மணன். ஆனா யாருக்குமே தெரியாது. எல்லாரும் வரிசையில் இருப்பாங்க, இவரும் வரிசையில் இருப்பாரு, உணவு பரிமாறுவார்கள், இவரும் உணவு எடுத்துக்குவாரு, எல்லாரும் சாப்பிடுவாங்க. இவர் அப்படியே சிரிச்சு பேசிக்கிட்டு அந்த உணவை கொண்டு போய் மரப்பொந்துல போட்டுருவார். என் அண்ணன் இந்த நாடாளும் மன்னர் சக்கரவர்த்தி, அவரே காட்டுல தவங்கிடக்கும் போது நான் எப்படி இதை இதை அனுபவிப்பது, இதை கொண்டாடுவது அப்படின்னு சொல்லி பதினாலு வருடம் அவர் விரதம் இருந்தார். இதுல அழகு என்னன்னா, அவர் பதினாலு வருடம் விரதம் இருந்தது யாருக்குமே தெரியாது. நம்மளா இருந்தா உலகம் பூரா சொல்லி இருப்போம், ஐயா நல்லா இருக்கீங்களா, ஆமா இப்பவாவது என்னை பத்தி கேட்டுக்கலான்னு உனக்கு மனசு வந்ததே, நான் இருக்கனோ இல்லையோ, இருந்தனோ செத்தனோ அப்படின்னு இழுத்து ஜவ்வு மாதிரி. உம் ஆனா லக்ஷ்மணன் விரதம் இருந்தது உலகத்தாருக்கு தெரியாது. அப்புறம் என்னாச்சு, திரும்பி ராமர் அயோத்தியால வந்து பட்டாபிஷேகம் எல்லாம் நடக்கிறது. உடனே எல்லாருக்கும் நன்றி சொல்லும் நேரத்துல ராமர் வந்து அயோத்தியவாசிகளை எல்லாம் அழைத்து நன்றி சொல்றார். அடுத்தது நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பது லக்ஷ்மணனுக்கு. எவ்வளவு பெரிய தியாகம், தன் மனைவி தன்னை மனைவிய இங்கேயே அயோத்தியால விட்டு விட்டு எனக்கு சேவை செய்வதற்காக வந்தார். அதுல என்னன்னா பதினான்கு வருடம் அவர் வந்து விரதம் இருந்தார் அப்படின்னு ராமர் சொல்லும் பொழுது அங்க இருக்கிற வானரர்களுக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குதான். இல்லையே, நம்ம கூட தானே உட்கார்ந்துட்டு இருந்தாரு, நம்ம கூட தானே சாப்பாடு எடுத்தாரு, எல்லாரும் பேசிக்கிறாங்க, யாருக்குமே நம்பிக்கை வரல. உடனே ராமர் என்ன செய்யறார், அந்த சச்சரவை பார்த்து விட்டு அந்த பேச்சை கேட்டு விட்டு வனதேவதையை அழைக்கிறார் ராமர். வாங்க, நீங்க வந்து இதுக்கு சாட்சி சொல்லுங்கள், பதினாலு வருடம் சாப்பிட்டாரா? உடனே வனதேவதை சொல்றாங்க, இல்ல, லக்ஷ்மணன் பதினான்கு வருடமும் என்ன செஞ்சார்னா, உணவை வாங்கி கொண்டு மற்றவர்களுடன் சிரித்து பேசிக்கொண்டு கவனிக்காத நேரத்துல மரப்பொந்தில் போட்டுட்டாரு. ஆனா குறிப்பிட்ட நாலஞ்சு நாள் நாலஞ்சு நான்கைந்து நாட்களுக்கு மட்டும் அவர் மரப்பொந்துல போடல. உடனே வானரர்கள், ஆ அப்ப கரெக்ட், நாலஞ்சு நாள் சாப்பிட்டாருல அவரு. உடனே லட்சுமணன் சொன்னார், மன்னிக்க வேண்டும் பிரபு, அந்த நான்கைந்து நாட்கள் நீங்க உணவு தரல. ஏன்னா ஒரு நாளைக்கு தசரத மன்னரின் அந்த கர்மம் செய்ய வேண்டிய நாள் நாம் விரதம் இருந்தோம், அப்படி சில நாட்கள்ல உணவு பரிமாறல. அப்பதான் அந்த வானரர்களுக்கு எல்லாருக்குமே தெரிய வந்தது, இந்த பதினான்கு வருடமும் ரா லட்சுமணன் சாப்பிடவே இல்லை. உடனே ராமர் கையெடுத்து வணங்கி லட்சுமணனின் மனைவி ஊர்மிளாவிடம், இந்த நன்றிக்கடனை நான் எப்படி தீர்ப்பேன்? எதுவுமே உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி எனக்காக இவ்வளவு பெரிய சேவையை செஞ்சீங்களே, இந்த நன்றிக்கடனை நான் எப்படி தீர்ப்பேன் என்று ஊர்மிளாவிடம் கேட்ட பொழுது ஊர்மிளா சொல்றாங்க, எனக்கு வந்து உங்களுக்கு சேவை செய்ய ஒரு தூபமாக, இந்த சாமிக்கு ஆரத்தி பூஜை பண்ணும்போது ஊதுபத்தி வச்சு பூஜை பண்ணுவாங்க, நல்ல மணம் வரும். ஆனா அந்த நறுமணத்துக்கு உருவம் இருக்கா? உருவம் கிடையாது. அப்படியே அந்த அந்த அறை பூரா நல்ல மணமா இருக்கும், ஆனா அந்த நறுமணத்துக்கு உருவம் கிடையாது. என்னை வந்து உங்க பூஜையில ஒரு தூபமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் இருக்கேன்னு கூட உலகத்தாருக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு நான் சேவை செய்து கொண்டிருப்பேன் என்று எளிமையுடன் பிரார்த்தித்துக் கொண்டார்கள் ஊர்மிளா. ராமச்சந்திரமூர்த்தியும் நெகிழ்ந்து போய் அதற்கு அனுக்கிரகம் கொடுத்தான். அந்த காலத்திலேயே ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு வைணவன் உப்பை போல இருக்க வேண்டும். உப்பு அதிகமானாலும் என்ன செய்வாங்க, சாம்பார் சரியில்லைன்னு குற்றப்படுத்துவார்கள். உப்பு கம்மியாச்சுனாலும் சா என்ன செய்வாங்க, உப்பு கம்மியாயிடுச்சு இதுன்னு. ஆனா உப்பு கரெக்டா போட்டா அந்த நல்ல பேர் சாம்பார் கிடைச்சிடும். உப்பு கம்மியா போட்டா என்ன சொல்லுவாங்க, உப்பு கம்மி. உப்பு அதிகமா போட்டா என்ன செய்வாங்க, உப்பு அதிகமா போச்சு. உப்பு கரெக்டா போட்டா யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க உப்பு கரெக்டுன்னு. என்ன சொல்லுவாங்க, சாம்பார் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குறைகள் உப்புக்கும் நிறை சாம்பார். இப்படித்தான் ஒரு பக்தர் இருக்க வேண்டுமா? தவறுகளை ஏற்றெடுத்து கொண்டு நன்மைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
உண்மையான தியாகம். ஸோ அந்த தியாகத்தை பற்றி தான் இந்த சந்நியாச யோகம் ஸ்லோகங்கள்ல சொல்லுது. ரொம்ப உயர்ந்த ஸ்லோகங்கள். பதினெட்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகதஸ்பிருஹா நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. யார் தன் புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்தி இருக்கிறார்களோ, லௌகீகமான இன்பங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, துறவரம் தியாகத்தை பயிற்சி செய்கிறார்களோ, அவர்கள் வந்து கர்ம வினையிலிருந்து தப்பிப்பார்கள். நல்ல அழகான ஸ்லோகம். கர்ம வினையிலிருந்து தப்பிக்கிறது. இப்ப நம்ம எல்லாம் கர்ம வினையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு வீட்டுல போய் பிறக்கிறோம், சில வியாதிகள் உடல்ல வருது, சில நேரத்துல கடன் தொல்லைகள் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துது, சில நேரத்துல உறவுகளுக்கு மத்தியில இருக்கக்கூடிய விரிசல் வருது, சில நேரத்துல எல்லாம் சரியா இருக்கு, ஆனா மனசுல ஏதோ நிம்மதி இல்லை. இது எல்லாமே கர்ம வினை அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த பல செயல்களின் வினைதான். ஆனா ஒருத்தர் மனதை கட்டுப்படுத்தி புலன்களை கட்டுப்படுத்தி இருந்தா, லௌகீக ஆசையை விட்டிருந்தா, தியாகத்தை பயிற்சி செய்தால் அவர்களுக்கு கர்ம வினை பாதிக்காது. ஒரு அறைக்குள்ள எல்லா கதவையும் பூட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டோம்னா வெளியிருக்கிற சத்தம் உள்ள வராது. ஒரு நல்ல கதை. ஒரு மனிதர் வந்து ஜோதிடம், ஒரு ஜோல்சியர்கிட்ட போறார், ஜோதிடர்கிட்ட போறார். ஜோதிடர் அந்த மனிதனுடைய ஜாதகத்தை எல்லாம் பார்த்துட்டு சொல்றாரு, உனக்கு சனி தோஷம்பா, ரொம்ப கஷ்டம். நீ ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன்னா நான் ஒரு யாகம் செஞ்சு, பெரிய யாகம், யாகத்தை செஞ்சு உன்னை சனியிலிருந்து காப்பாத்திடுறேன், பத்தாயிரம் ரூபா கொடுத்தா போதும். நம்மாளு சொன்னாரு, ஜோதிடரே என்கிட்ட பத்தாயிரம் ரூபாலாம் கிடையாது. பத்தாயிரம் கிடையாதா? சரி, நீ ஒரு ஆயிரம் ரூபா தா, நான் வந்து சின்னதா ஒரு பூஜை பண்ணி உன்னை வந்து சனியிலிருந்து காப்பாத்திடுறேன். இவர் வந்து என்கிட்ட ஆயிரம் ரூபாயும் கிடையாது. அப்படியா? சரிப்பா, ஒரு நூறு ரூபா தா, நான் ஒரு அர்ச்சனை பண்ணி உன்னை வந்து சனியிலிருந்து காப்பாத்திடுறேன் அப்படின்னாரு.
இவரு என்கிட்ட நூறு ரூபாயும் கிடையாதுப்பா. சரிப்பா, நீ எனக்கு ஒரு பத்து ரூபாயாவது காணிக்கையா தா, நான் ஏதாவது பிரார்த்தனை பண்ணி உன்னை சனியிலிருந்து காப்பாத்திடுறேன். நம்மாளு பத்து ரூபாயும் கிடையாது சார் அப்படின்னு. உடனே ஜோதிடர் கேட்டாராம், உங்ககிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது, அப்புறம் சனி வந்து என்னத்தை பிடிச்சிட்டு போக போகுது அப்படின்னு கேட்டாராம். உங்ககிட்ட எதுவுமே கிடையாது, சனி வந்து உன்னுடைய எதை அபகரித்து கொண்டு போகும், சனினால உன்னை ஒன்றும் பண்ண முடியாது போ அப்படின்ட்டார். அப்போ கர்ம வினை நம்மளை பாதிக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது இருக்கணும். ஒரு கர்ம வினை விதி வந்து நம்மளை மாட்டி விடணும்னா எனக்கு குடும்பத்துடன் பற்றுதல், பணத்தோடு பற்றுதல், என் உடலோடு பற்றுதல், அட்டாச்மெண்ட் இருந்தா தானே கர்ம வினை வந்து மாட்டும். எனக்கு வீட்டில் அட்டாச்மெண்ட் கிடையாது, பணத்தில் அட்டாச்மெண்ட் கிடையாது, செயல்கள் அட்டா எதுவுமே கிடையாதுன்னா கர்ம வினை எதை பிடிச்சிட்டு போகும்? அதுதான் இந்த ஸ்லோகம் அழகா சொல்லுது. எந்த ஒரு மனிதன் தன் புலன்களை கட்டுப்படுத்தி இருக்கிறானோ, லௌகீக வாழ்க்கையிலிருந்து விட்டு மாறி நிற்கிற, அதாவது அந்த பற்றுதலை குறைத்திருக்கிறானோ, துறவரம் பயிற்சி செய்கிறானோ, அவன் வந்து ரியாக்ஷன் கர்ம வினையிலிருந்து தப்பித்துக் கொள்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அழகான ஸ்லோகம். அடுத்தது பதினெட்டுல ஐம்பது, ஐம்பதாவது ஸ்லோகம். சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததாப்னோதி நிபோதமே சமாசேனைவ கௌந்தேயம் நிஷ்டா ஞானஸ்ய யாப்பராம். குந்தியின் மகனே, நான் சொல்வதை கேள். யாரெல்லாம் நான் முன்னதாக சொன்ன விஷயங்களில் முழுமையடைந்திருக்க விஷயங்களில் முழுமையடைந்திருக்கிறார்களோ, பிரம்மம் அதை புரிந்து பிரம்ம நிலையை புரிந்திருக்கிறார்களோ, உயர்ந்த ஞானத்தை பெற்றிருக்கிறார்களோ, அவர்கள் நான் சொல்லும்படி நடப்பார்கள் அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்தில் அவர் சொல்றார். எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று. அதாவது உயர்ந்த அறிவு, வைராக்கியம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த காலத்துல யார அறிவாளின்னு சொல்றோம்னா, நிறைய பணம் சம்பாதிக்க தெரிந்தவர்களை அறிவாளி என்று சொல்கிறோம். அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இந்த காலத்துல அதுதான் அளவுகோலா இருக்கு, ஸ்கேலா இருக்கு. யார் அறிவாளியே? அவர் பெரிய நிறையப்பா பெரிய வீடெல்லாம் கட்டியிருக்காரு, கோடிக்கணக்காக சம்பா, அவர் அறிவாளி. ஒன்னும் கிடையாது.
பணத்தை சேகரிக்கும், பணத்தை சேமிக்கும் திறமை அவருக்கு இருக்கு, அவ்வளவுதான். சிலருக்கு மண்பானை செய்யக்கூடிய திறமை, சிலருக்கு தையல் செய்யக்கூடிய திறமை, சிலருக்கு முடிவெற்ற திறமை, சிலருக்கு பணத்தை வந்து அதை சேமித்து வைக்கும் சேகரிக்கும் திறமை, அவ்வளவுதான். உண்மையான செல்வம் என்ன அப்படின்னா, எந்த நிலையிலும் அமைதியாக வாழ படித்தவன் தான் உண்மையான செல்வந்தன். நிறைய காசு இருக்கும் போதும் அமைதியா வாழ தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணுமே இல்லாத பொழுதும் அமைதியாக வாழ தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப காசு வரும் பொழுது மதம் பிடித்து ஆடுவதும், ஒன்றுமே இல்லாத நேரத்தில் அவயக்குரலிட்டு பாடுவதும், இதெல்லாம் மனித வாழ்க்கையே கிடையாது. எல்லாம் இருக்கும் பொழுதும் அமைதியாக இருக்க வேண்டும், ஒன்றுமே இல்லாத நிலையிலும் அமைதியாக இருக்க வேண்டும். எல்லாம் பகவான் பாற்று பார்த்து கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கை. இவங்க தான் செல்வந்தர்களாகவும் அறிவாளிகளாகவும் புராணம் சொல்லுகிறது. அதாவது இந்த அலெக்சாண்டரை பத்தி நிறைய சொல்லுவாங்க. ஒரு மாமன்னன், நம்ம வரலாறுல எல்லாம் படிச்சிருக்கிறோம், ஒரு மாமன்னன். எனக்கு அந்த அந்த மனிதனின் வாழ்க்கையில ஒன்று ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, அவர் ஒரு உயில் எழுதி வச்சாராம். இந்த அலெக்சாண்டர் மாமன்னன் ஒரு உயில் எழுதி வைத்தார். என்ன உயில் எழுதினார்னா, நான் இறந்ததற்கப்புறம் என்னை ஒரு தங்கப்பெட்டியில் புதைக்கவே, தங்கப்பெட்டியில போட்டு அடைக்கணும். ரெண்டாவது, என்னை பெட்டியில போட்டு அடைக்கும் போது என் ரெண்டு கையும் வெளியில இருக்கிற மாதிரி என் பெட்டியில போட்டு அடைக்கணும், கை ரெண்டு வெளியே இருக்கணும். மூணாவது, நான்கு மருத்துவர்கள் என் பெட்டியை தூக்கி கொண்டு போக வேண்டும். இப்படி உயில் எழுதி வச்சிருக்கிறார். என்னடா இது ரொம்ப வேடிக்கையான விசித்திரமான உயிலா இருக்குதே அப்படின்னு பார்த்தா, என்ன அர்த்தம் என்று கேட்ட பொழுது அந்த மனிதன் சொன்னாராம், தங்கப்பெட்டியில போட்டு எவ்வளவோ தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதுல இந்த அலெக்சாண்டர் உலகத்தையே கீழ்ப்படுத்திட்டார். உலக உலகத்தையே தோற்கடித்து மாமன்னனார். எத்தனாவது வயசுல? இருபத்தோராவது வயசுல. உலகத்தின் அனைத்து செல்வங்களும் தன் கால்கடியில கிடந்தது. இருந்தாலும் உயிர் விட்டு போகும்போது எதையாவது கொண்டு போக முடியுமா? இல்லையா? நான் சொல்ற விஷயம் கொஞ்சம் மனசுக்கு கவலையா இருக்கும், இருந்தாலும் அதுதான் உண்மை. என்னது, ஒரு நாளைக்கு நம்ம எல்லாரும் இந்த உலகத்திற்கு டாட்டா சொல்லிட்டு போக வேண்டி வரும். அப்படி போகும்போது சென்னையில் இருக்கிற வீட்டை கட்டி இழுத்துக்கிட்டு போக முடியுமா?
அதெல்லாம் முடியாது. சரி, போற வழியில பேச்சு துணைக்கு இருக்கட்டும்னு சொல்லி கணவன் மனைவியை, மனைவி கணவனையும் கூட்டிட்டு போக முடியுமா? அதுவும் முடியாது. நாலு உளுந்து வடையாவது எடுத்துட்டு போக முடியுமா? அதுவும் முடியாது. சரி, எண்பது வருடம் நான் அனுபவித்த என் உடல், அந்த உடலையாவது கொண்டு போக முடியுமா? அதையும் கொண்டு போக முடியாது. அப்போ தங்கப்பெட்டியில போட்டு அலெக்சாண்டர் அடைக்க சொன்னாரா, எதுவுமே என் கைக்கு என் கூட வராது என்று சொல்லி இரண்டு கைகளையும் பெட்டிக்கு வெளியில வச்சு அடைக்க சொன்னார். எதற்கென்றால், வெறுங்கையோட காலி கையுடன் இந்த உலகத்தில் வந்தேன், காலி கையுடன்.
Hare Krishna Prabhuji, voice break ஆகுது பிரபுஜி.
வாய்ஸ் பிரேக் ஆகுதா? அதாவது நம்ம எல்லாருமே வெறுங்கையுடன் வந்தோம், அதே மாதிரி திரும்பி போறோம் அப்படின்னு சொல்லி அவர் கைகளை ரெண்டும் பெட்டிக்கு வெளியில வச்சு அடைக்க சொன்னாராம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, நான்கு மருத்துவர்கள் என் பெட்டியை தூக்கி கொண்டு போக வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, எவ்வளவு மருத்துவர்கள் மருந்திருந்தாலும் மரணத்தை யாராலும் ஜெயிக்க முடியாது. சாகா வரம் பெற்றவர் உண்டோ இந்த உலகத்துல? எல்லாரும் ஒரு நாளைக்கு விட்டுத்தான் போக வேண்டும். அதை உணர்ந்து கொண்டு பற்றுதல்களை குறைத்து கொண்டு வாழும் ஒரு நிலையை பழகி கொள்ள வேண்டும். தேவைக்கு ஆசை வச்சுக்கலாம், பேராசை கூடாது. ரொம்ப அழகான ஸ்லோகங்கள் இந்த பதினெட்டாவது அத்தியாயத்துல துறவரத்தை பற்றி. அதனாலதான் கிருஷ்ணரே இதை கடைசியில சொல்லியிருக்கிறார். இந்த அத்தியாயத்தை முதல்ல சொல்லியிருந்தாரு, யாருமே பகவத்கீதை படிச்சு எல்லாம் அடைச்சு மூடி வச்சிருப்பாங்க. என்னடா ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது கூடாது இது கூடாதுன்னு கிருஷ்ணர் சொல்றாரேன்னு சொல்லி முதல் அத்தியாயத்திலே பகவத்கீதையை மூடி வச்சிருவாங்க. அதனாலதான் கிருஷ்ணர் பதினெட்டாவது அத்தியாயத்துல சொல்றார், மெதுவா பற்றுதல் இருக்கக்கூடாது. அதுலேயும் பிரகலாதர் என்ன சொன்னார்னா, வயசு ஐம்பதை தாண்டி விட்டால் பற்றுதல்களை குறைத்து விட வேண்டும். எனக்கு நல்லா தெரியும், நம்ம கிளாஸ்ல யாருக்குமே ஐம்பது தாண்டலை, எல்லாருக்கும் ஐம்பதை விட கம்மி, அதனால பிரச்சனை இல்லை. பற்றுதல்களை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான அத்தியாயம். மறுபடியும் அடுத்த வகுப்புல சந்திப்போம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.